ஹலோ மக்களே வணக்கம். தைப்பட்டம் பதினோராவது நாளுங்க. ஸோ வெயில் வந்துட்டு இப்போவே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. தினம் தினம் பார்த்துட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து ஒரு ஆறு மணிக்கு தண்ணி ஊற்றுறத வந்து ஒரு ஒரு மணி நேரம் லேட்டாக வந்து ஒரு ஏழு மணிக்கு தண்ணி ஊற்றலாம்னு வந்தாலுமே ரொம்ப வாடி போயிருக்குங்க செடியெல்லாம். ஸோ ரொம்ப கஷ்டம் போல். இப்போவே இப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஏப்ரல் மேலாம் நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது, செடியெல்லாம் என்ன ஆகுமோ அப்படின்னு. ஸோ இனி முடிஞ்ச அளவுக்கு அந்த வெயில் தாங்காமல் இருக்கக்கூடிய அந்த ஃபேன்சி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து க கம்மி பண்ணிவிட்டு நம்ம நாட்டு பூச்செடிகள் இருக்கு இல்லையா, இந்த செண்டு மல்லி, வாடாமல்லி, இந்த மாதிரியான மல்லிப்பூ, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, நம்மளாலே முடியல. அரளி எல்லாமே கூட நம்ம வைக்கலாம். ஸோ கலர் கலராக வந்து பூக்கும்போதும் நமக்கு வந்து அந்த பாலினேஷனுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி விதைகள். ஸோ இந்த கரிசலாங்கண்ணி பொறுத்தளவில் அதுவே வளர்ந்து இந்த மாதிரி விதை ஸ்ப்ரெட் ஆகிட்டு செடி வாடி போயிருங்க. ஸோ வாடி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சலுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் மூலிகைகள்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்துட்டு தலைக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு இந்த வீக்கெண்ட் இல்லை ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் வந்துட்டு ஃபுல்லாமே வந்துட்டு அந்த எண்ணெய் காய்ச்சிலாம் ரெடி பண்ணணும். ஸோ அப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது இது எல்லாமே க்ளீன் ஆகிடும். ஸோ அதனால் இந்த இதெல்லாம் வந்து ஒரு டூ டேஸ் இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. ஸோ ஓரளவுக்கு வந்துட்டு மாடியும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இனி வந்துட்டு நாற்று போட்டு எல்லாமே ரெடி பண்ணுறது தான். ஸோ நாற்றுகளும் வந்து கொஞ்சம் ரெடியாக தான் இருக்குது. நம்ம இந்த பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, இதை வந்துட்டு கொஞ்சம் நிழல்ல வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னு வைங்களேன், உள்ளே இருக்கக்கூடிய அந்த வர்மி கம்போஸ்ட் எல்லாமே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உள்ளே வந்து உயிர் உரம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் கொஞ்சம் ரெடியாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த சண்டே வந்துட்டு மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த கீரை பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது இதோட பூக்கள் எல்லாமே. அது வந் அப்படியே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போயாச்சுங்க. ஸோ எனக்கு வந்து உரம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. நார்மலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மயில் மாணிக்கம் வந்துட்டு நிறைய படர்ந்துருந்துச்சு இல்லையா, ஸோ இது வந்து கொடியில் ஏற்றி விடுறேங்க. இதுலேயும் வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்களும் உங்களுடைய தோட்டத்தை எப்படி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. Thank you.